வணக்கம், நான் சித்தா டாக்டர் அனிதா யுகேஸ்வரன். சொரியாசிஸால பாதிக்கப்பட்டு நம்பிக்கை இழந்தவங்களுக்கு ஒரு பயத்தை தெளிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொரியாசிஸால பாதிக்கப்பட்டு சரியானவங்கள நம்ம வீடியோஸா போட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து மிஸ்ஸஸ் சித்ரா வந்திருக்காங்க. எங்கன்னா வெப்படையில இருந்து, Erode டிஸ்ட்ரிக்ட் வெப்படையில இருந்து வந்திருக்காங்க. இவங்க எந்த அளவுக்கு சொரியாசிஸால பாதிக்கப்பட்டிருந்தாங்க, இப்போ எந்த அளவுக்கு ரெக்கவர் ஆயிருப்பாங்கன்னு அவங்க வீட்டுக்காரர் சொல்றாரு. சொல்லுங்க.
மேடம் 3.5-4 வருஷமாக இருக்குதுங்க.
சரிங்க.
நாங்களும் இங்கிலீஷ் மருந்து எல்லாமே பார்த்துட்டு தான் இருந்தேங்க.
ஓகே,
வந்து நிறைய இடத்துக்கு சொல்கிற இடத்துக்கெல்லாம் போனேங்க. அப்புறம் மறுபடியும் உங்கள் யூடியூப்பில் பார்த்தேங்க.
சரி சரி
பார்த்துட்டு தான் சரிங்க வரலான்ட்டு இப்போ வந்து ஒரு 2-2.5 மாதம் எடுக்கிறேங்க. கரெக்டாக நல்லா இருக்குங்க.
சரிங்க. இப்போ இவங்க 2.5 மாசம் மெடிசன் முடிஞ்சது.
ஆமாங்க, ஆமாங்க,
இவங்க வரப்ப பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இவங்களோட கை ஃபுல்லா சொரியாசிஸால பாதிக்கப்பட்டிருந்தது. இவங்க இந்த 2.5 மாசத்துக்கு முன்னாடி வந்தப்போ கை ஃபுல்லா சொரியாசிஸால பாதிக்கப்பட்டிருந்தது. இப்போ இந்த இடம் இங்க ஃபுல்லா சொரியாசிஸ், அந்த ஸ்கேல்ஸ் மாதிரி செதில் செதிலா உதிர்ற அளவுக்கு படையா இருந்தது.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாம்.
அதே மாதிரி கால்ல வந்து ஒரு கொஞ்சம் கூட கேப் இல்லாத அளவுக்கு கால் ஃபுல்லாவே இருந்தது. இப்ப வெறும் அந்த கலர் மட்டும்தான் சேஞ்ச் ஆகல, பிளாக்கா இருக்கு. மத்தது எல்லாமே உங்களுக்கு சரியாச்சு இல்லைங்களா?
சரியாயிடுச்சு.
எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க? ஏன்னா 3 வருஷமா இந்த அளவுக்கு கால்ல வந்து ஒரு சின்ன ஒரு குண்டூசி முனை அளவுக்கு கேப் கூட இல்ல, கம்ப்ளீட்டா அஃபெக்ட் ஆயிருந்திருக்கு. இப்போ
ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டப்பட்டோம். தூங்க முடியல, வலி, எரிச்சல்.
வலி, எரிச்சல், இந்த செதில் மாதிரி உதிர்ந்துகிட்டே இருக்கும்,
எங்கே உட்காந்தாலும் அப்படியே அந்த கை தன்னால் போயிடும். அந்த செதில் எல்லாம்
அரிப்பு இருந்துகிட்டே இருக்கும், கையில பிச்சுட்டே இருப்பீங்க,
சீலையெல்லாம் கட்டி எதுவும் நடக்கவே முடியாதுங்க.
நடக்கிறதே சிரமங்கிற அளவுக்கு இருக்கும்.
வீட்டை விட்டு வெளியே வராதுங்க.
அதாங்க
எங்கேயாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் கூப்பிட்டா கூட நான் வரல நீ போ அப்படின்னு சொல்லி இது பண்ணிடுவாங்க, அவாய்ட் பண்ணிடுவாங்க.
அதான் சொரியாசிஸ்ல பிரச்சனையே இப்போ உடம்பளவுல ஒரு பிரச்சனையை அனுபவிக்கிறோங்கிறத விட மனசளவுலயும் அது நிறைய பிரச்சனையை ஏற்படுத்துது.
ஆமாங்க.
ரிலேட்டிவ் வீட்டுக்கு போக முடியாது.
இப்போ எங்களுக்கு ஒரு 2-2.5 மாதம் வந்தோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. எவ்வளவோ செலவு பண்ணேங்க. ஏதோ கடவுள் தயவால் உங்கள் தயவால் நல்லா இருக்குங்க.
ஓகே ஓகேங்க, நன்றிங்க. ஏன்னா இப்போ உங்களோட வீடியோ பார்த்து ஒரு நம்பிக்கை வரும் இல்லைங்களா?
ஆமாங்க, நம்பிக்கை வரும். இன்னும் நிறையா பேர்த்துக்கு நல்லா ஆகணும், குணமாகணுங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேங்க.
ஓகேங்க. இவர் வந்துட்டு வாலண்டியரா வீடியோ போடணும். ஏன்னா நான் ஒருத்தர் சரியானதை பார்த்து இன்னொருத்தரோட வீடியோவை பார்த்து நான் வந்தேன்.
ம். ஆமாங்க,
அந்த மாதிரி நாங்க சரியா இருக்கிறத பார்த்து இன்னும் நிறைய பேர் பலனடையணும் அப்படின்னு அவரே வாலண்டியரா வந்து போட சொல்லி போட்டிருக்கு.
ஆமாங்க, ஆமாங்க.
ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப சந்தோஷங்க.
ஏன்னா இப்ப இவங்களை வந்து 2.5 மாசத்துக்கு முன்னாடி பார்த்தப்ப அவ்வளோ அஃபெக்டா இருந்தது. இப்ப நடந்து ஸ்டெப் எடுத்து வைக்கிறதே வந்து ஸ்லோவா நடக்கிற மாதிரி தானே வந்தாங்க.
ஆமாங்க, ஆமாங்க,
காலில் வந்து பயங்கரமா அஃபெக்ட் ஆகி வீக்கமாகி புண்ணு அந்த மாதிரி இருந்தது, வீக்கமா இருந்தது.
ரொம்ப காலு நல்லா பெருசாக வீக்கமாக இருக்கும். படி ஏறதா இருந்தால் அப்படியே பிடிச்சிட்டு தான் ஏறணும்.
படியேறதே கஷ்டம், நடக்கிறதே கஷ்டங்கிறப்ப படியேறதும் கஷ்டம் தானே.
ஆமாங்க.
ஓகே, இப்போ உங்களுக்கு கம்ப்ளீட்டா எந்த பிரச்சனையும் இல்லை.
எந்த பிரச்சனையும் இல்லை.
இப்போ கிட்டத்தட்ட இவங்களுக்கு 90% சரியாயிடுச்சு. இன்னொரு 10% இது சரியாகிற வரைக்கும் நீங்க மெடிசன்ஸ் எடுத்துக்கோங்க, கம்ப்ளீட்டாவே சரியாயிடும். பத்தியும் கரெக்டா இருக்கீங்க இல்லையா?
இருப்பேங்க. எந்த ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி கரெக்டாக எடுத்துக்குவேன்.
ஓகேங்க. இது கம்ப்ளீட்டா சரியானதுக்கு அப்புறம் சரியாயிடுச்சுன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, இப்போ நீங்க எதெல்லாம் சாப்பிட்டா உங்களுக்கு அதிகமாகுதுன்னு தெரியும் இல்லையா? அப்ப சிக்கன், கத்திரிக்காய் இதெல்லாம் சாப்பிட்டா அதிகமாகும். அது எல்லாமே சாப்பிட்டு பார்க்கணும். மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறப்பவே எதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தோமோ அது எல்லாமே சாப்பிட்டு பார்த்தாலும் உங்களுக்கு திரும்ப ஒரு சின்ன சிம்டம் கூட வரக்கூடாது. அந்த அளவுக்கு சரியாயிடுச்சுன்னா நம்ம மெடிசனை ஸ்டாப் பண்ணிக்கலாம். நன்றிங்க. நன்றி.
ஓகே, நன்றி மேடம். ஆ.